Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். செப்டம்பரில் நிகழக்கூடிய ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் தாங்க வருது. இந்த 3 ராசிக்காரங்க இதனால் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும், என்ன மாதிரி ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் 3 ராசிக்காரங்க யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி இருக்கும்ல, கண்டிப்பாக இந்த 3 ராசியில் உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை தான் சொல்ல வரேன். ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய சந்திர கிரகணத்தை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. கிரகணங்களானது வானில் நிகழக்கூடிய ஒரு அரிய நிகழ்வாகும். ஒவ்வொரு ஆண்டும் 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம் என மொத்தம் 4 கிரகணங்கள் நிகழும். அந்த வகையில் இந்த ஆண்டுடைய ஏற்கனவே ஒரு சூரிய கிரகணமும் ஒரு சந்திர கிரகணமும் நிகழ்ந்து விட்டது. இந்நிலையில் இந்த ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் வரக்கூடிய செப்டம்பர் 18ஆம் தேதி புரட்டாசி பௌர்ணமி நாளில் நிகழ இருக்கு. அதுவும் இந்த சந்திர கிரகணமானது ஒரு பகுதி சந்திர கிரகணமாக இருக்கும். இந்த நாளில் சந்திரன் வழக்கத்தை விட பிரகாசமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரிவார். ஆனால் இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது. ஏனெனில் இது இந்திய நேரப்படி செப்டம்பர் 18ஆம் தேதி காலை 6:11 மணிக்கு தொடங்கி காலை 10:17 மணிக்கு முடிவடைகிறது. இதனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இது பார்க்க முடியாது. ஸோ சூத காலமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செல்லாது. ஆனால் ஜோதிடத்தின்படி சந்திர கிரகணத்துடைய தாக்கம் வந்து மேஷம் முதல் மீன வரையிலான அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். குறிப்பாக 3 ராசிக்காரங்களுக்கு இந்த சந்திர கிரகணத்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இப்போது 2024 ஆண்டில் இரண்டாவது சந்திர கிரகணத்தினால எந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இனிதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு இது. அதனால் கண்டிப்பாக வந்து இப்போ வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே போல் கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு எல்லா கோவில் நடைகளுமே காலையில் மூடப்பட்டிருக்கும். கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு சூதகாலம் இல்லாமல் இருந்தாலும் கிரகணத்துடைய தாக்கம் ஜோதிடப்படி இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லா கோவில்களும் மூடப்பட்டிருக்கும். ஸோ அன்று காலையில் யாராவது பௌர்ணமி பூஜைக்கு கோவிலுக்கு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா கோவில் வந்து திறந்திருக்குமா, பூஜை இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் வந்து முதலே கேட்டுக்குங்க. கேட்டுட்டு அதுக்கப்புறம் போங்க. ஸோ போய் ஏமாந்துட்டு வராதிங்க. ஏன்னா கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு வெளியில் அலையிறது அவ்வளவா நல்லதில்லை என்று சொல்லப்படுது. ஸோ அதனால தான் வந்து சொல்கிறேன். ஸோ கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு நீங்கள் ஏதாவது பிளான் வச்சுருந்தீங்கன்னா கோவிலுக்கு வந்து முதலே கால் பண்ணிடுங்க, இருக்கா இல்லையா என்பதெல்லாம் கேட்டுக்குங்க. சரி, இப்போ வாங்க எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கவனமாக இருக்க வேண்டிய ராசி யாருன்னா கடகராசி என்று சொல்லப்பட்டிருக்கு. கடகராசிக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கடகராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. கடகராசிக்காரங்களுக்கு இந்த சந்திர கிரகணமானது சற்று மோசமாக இருக்குங்க. முக்கியமான வேலைகளில் தடைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய சந்திக்க வேண்டியது இருக்குது. அதனால் முக்கியமான வேலைகள் எதையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. எந்த ஒரு புதிய வேலையும் தொடங்குறதுக்கு இந்த காலம் சிறந்ததாக அல்ல. அதனால் புதிய வேலை எதையும் வந்து இப்போ தொடங்காமல் இருக்கிறது நல்லது. அப்புறம் அலுவலகத்தில் கூட பணி சுமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகரிக்கும். மற்றும் வழக்கத்தை விட நீங்கள் அலுவலகத்தில் நிறைய சுமைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ கவனமாக இருக்கணும் என்று குறிப்பிடப்படுது. அப்புறம் வியாபாரிகள் கூட மற்றவர்களை கண்மூடித்தனமாக நம்புவதை தவிர்க்க வேண்டும். கண்மூடித்தனமாக நம்பி ஏமாறுறதை விட கண்மூடித்தனமாக நம்பாமல் இருக்கிறது நல்லது. இல்லாவிட்டால் பெரிய நஷ்டத்தை சந்திக்க வேண்டியது இருக்கும். என்னடா இப்படிலாம் பயமுறுத்துறனே அப்படின்ட்டுலாம் நினைக்க வேண்டாம். கிரகணத்தோடைய சூத காலத்தினால உங்களுக்கு இந்த மாதிரியான ரிஸ்க்குகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ நான் சொன்ன எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா ஓகேவாக இருக்கும், பார்த்துக்குங்க. ஸோ கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான எச்சரிக்கை சொல்லப்பட்டிருக்கு. கடகராசிக்காரங்களுக்கு தொடர்ந்து அடுத்ததாக ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும்னா சிம்ம ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். சிம்ம ராசி என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். சிம்ம ராசி நீங்கள் எப்படி கவனமாக இருக்கணுங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது சிறப்பாக இருக்காது. இது குடும்பத்தில் பல பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலையை ஏற்படுத்திடும். அதனால் உங்கள் ராசிக்காரங்க பேச்சை கட்டுப்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால் பேச்சில் பல சச்சரவுகளில் சிக்குவீங்க. ஸோ பேச்சை கட்டுப்படுத்திக்கோங்க. விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் இந்த கிரகணத்தின் போது வாகனம் ஓட்டுவதில் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுது. மேலும் மன உளைச்சல் இதெல்லாம் நிறைய வரும். அதில் அவதிப்படுற மாதிரியும் உங்களுக்கு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய எந்த திட்டங்களையும் மற்றவங்களிடம் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். உங்களுடைய எந்த விஷயங்களையும் மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணவும் வேண்டாம். இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு இன்னும் மன உளைச்சலை அதிகப்படுத்தும். ஸோ அதனால் எந்த விஷயங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஸோ உங்கள் ராசிக்கு இந்த மாதிரி பல வகையில் பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த ரிஸ்க்குகளுக்கு ஏற்ப அன்று ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப விழிப்புணர்வோடு செயல்படுங்க. அன்று ஒரு நாளும் இப்போ வரக்கூடிய நாட்களும் ரொம்ப கவனமாக செயல்படுங்க.
அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும்னா கன்னி ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணுங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு 2024 ஆண்டில் இரண்டாவது சந்திர கிரகணமானது சிறப்பாக அமையலங்க. ஆரோக்கிய விஷயத்தில் வழக்கத்தை விட கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். அலட்சியமாக இருந்தால் பெரிய மருத்துவ செலவு வைத்துவிடும். அதுக்கப்புறம் யாரிடமும் கடன் வாங்க வேண்டாம். அதே சமயம் நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். மோசமான தாக்கத்தை தவிர்க்க உங்கள் ராசிக்காரங்க மகா மிருதுஞ்சிந்த மந்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். அது மந்திரம் நெட்டில் போட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த மந்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். அதை நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு மோசமான தாக்கத்திலிருந்து தப்பிக்க முடியும். உங்கள் ராசிக்காரங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆரோக்கியத்தில் தான் ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. எப்படி ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? நல்லா ஆரோக்கியமான ஃபுட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா ரெஸ்ட் எடுங்க. நிறைய ஃபோன் நோண்டுறதை கம்மி பண்ணுங்கள். நிறைய உங்களோட ஃபேமிலியோடு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நிறைய உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணுவதற்கு மருத்துவரை பாருங்கள். ஸோ இப்படி ஆரோக்கியத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒவ்வொன்றும் வந்து பார்த்து பார்த்து பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணும்போது ஆரோக்கிய ரீதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பெருமளவில் பாதிப்பு இல்லாமல் தப்பிக்கலாம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய செலவு வைத்துடும். செலவு வைத்துறது கூட ஒரு பக்கம் நம்ம சமாளிச்சிடலாம். ஆனால் அதோட வலி கண்டிப்பாக வந்து சமாளிக்க முடியாது. வலிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேடே வந்து நமக்கு அவ்வளோ ஒரு ஹெவியாக இருக்கும். ஸோ அந்த வலிக்கிறவங்களுக்கு தான் அந்த வலியுடைய இது என்னன்னு தெரியும், வீரியம். அதனால் வலி அதிகமாக இல்லாமல் இருக்க ஆரோக்கியத்தில் ரொம்பவே வந்து கவனமாக இருங்க. இப்பயே வந்து உங்களுக்கு கிரகணத்துடைய தாக்கம் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும். இப்பயே நிறைய கன்னிராசிக்காரங்களுக்கு உடல் ரீதியாக பிரச்சனை வந்துட்டு இருந்திருக்கும். ஸோ பார்த்து நிதானமாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறதுக்கு நான் சொன்னதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். டைமுக்கு சாப்பிடுங்க, நல்லா ஆரோக்கியமான ஃபுட் எடுத்துக்கோங்க, தியானம் வந்து செய்யுங்க, எக்ஸசைஸ் போன்றவற்றை உங்களுக்கு சிம்பிளாக முடிகிறத செய்யுங்க, செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த மூன்று ராசிக்காரங்க தாங்க கவனமாக இருக்கணும் என்று இந்த சந்திர கிரகணத்தினால சொல்லப்பட்டிருக்கு. இந்த சந்திர கிரகணத்தினால இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு அவ்வளவா நன்மை இல்லை என்று அடித்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் வந்து இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கான இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து கவனமாக இருங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி இருந்ததுன்னா அவங்களோட ராசி வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது ஓ இப்படியெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப கவனமாக இருக்கட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிடுறேன். நம்மளோட இந்த சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ சமீபமாக சந்திர கிரகணத்தை பற்றி நிறைய சீரீஸ் போட்டிருக்கேன். அதாவது நிறைய வீடியோ போட்டிருக்கேன். கிரகணத்தின் போது என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, கர்ப்பிணிகள் மெயினாக என்ன செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே போட்டிருக்கேன். அதை பார்த்து யூஸ்ஃபுல்லாக வந்து பலனடைஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.